அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நாளைய தினம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு. வருடம் முழுக்க சரமாரியாக பணம் வந்து கொண்டே இருக்க பிரியாணி இலையில் ஒரே ஒரு முறை இந்த ரகசிய வார்த்தையையும் இந்த குறியீட்டையும் எழுதுங்கள் போதும். ரொம்பவுமே சிம்பிளான அதே நேரத்தில் பவர்ஃபுல்லான law of attraction மெத்தடை பார்க்க போறோம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது பணத்தை ஈர்க்கும் நிறைய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நம் கண்முன்னே விரிவடையும். இன்றைய தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் நாளைய தினம் ஜனவரி ஒன்றாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். சுத்தமான ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இங்கிலீஷ்ல பே லீஃப்னு சொல்லுவோம். அதுல ரெட் கலர் பெண்ணால இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ரஷ் கவுண்ட் அப்படின்ற பண ஈர்ப்பு சுவிட்ச் வேர்டையும் அதற்கு பக்கத்துல இந்த குறியீட்டையும் நம்ம எழுதணும். பிறகு இந்த பிரியாணி இலையை நீங்க பணம் வைக்கும் இடத்துல வச்சிருங்க. இந்த பதிவை பற்றிய இன்னும் முழுமையான தெளிவான தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம Divine route சேனலை பாருங்க.